அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. எந்த பெண்களும் வேறு பெண்களை கேலி செய்ய வேண்டாம். நம்பிக்கை கொண்டோரை ஒரு சமுதாயம் இன்னொரு சமுதாயத்தை கேலி செய்ய வேண்டாம். இவர்களை விட அவர்கள் சிறந்தோராக இருக்கக்கூடும். எந்த பெண்களும் வேறு பெண்களை கேலி செய்ய வேண்டாம். இவர்களை விட அவர்கள் சிறந்தோராக இருக்கக்கூடும். உங்களுக்குள் நீங்கள் குறை கூற வேண்டாம். பட்ட பெயர்களால் குத்தி காட்ட வேண்டாம். நம்பிக்கை கொண்ட பின் பாவமான பெயர் சூட்டுவது கெட்டது. திருந்திக் கொள்ளாதவர்கள் அநீதி இழைத்தவர்கள். அல் குர்ஆன் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பதினொன்றாவது வசனத்தில் பதிவாகியுள்ளது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, இந்த குர்ஆனில் கேட்கப்படும் வார்த்தைகள் நமக்கு பெரும் பாடமாக இருக்கின்றது. ஏனென்றால் சில வீட்டுகளில் பார்க்கலாம், இவளை தெரியாது, இவர்களை பற்றி தெரியாது, இவர்கள் எப்படி இருந்தார்கள், இவர்களை பற்றி குறை சொல்வது, இதே மாதிரி நிறைய இடங்களில் நாம் பார்க்கின்றோம். அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். புரிந்து நடந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.